கடகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும், சாதகமான பலன்லாம் என்னென்ன, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்திற்கான விசேஷ வழிபாடு எது, எந்த வழிபாட்டை செய்தால் அந்த மாதம் சிறப்பாக இருக்கும், இப்படிப்பட்ட பலன்களெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல சாதகமான பலன்களை பார்த்துடலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து மனை, வீடு, வண்டி, வாகனம் இந்த விஷயங்கள் வந்து அனுகூலமாக அமையப் போகின்றது. எப்படி இந்த பலன் உங்களுக்கு ஏற்பட போகிறது, இதை யார் கொடுக்குறா, எந்த கிரகம் கொடுக்குது அப்படின்னு கேட்கும்போது செவ்வாய் இந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயின்னு சொன்னால் அவர் வந்து குஜன்னு சொல்லுவோம், அங்காரகன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட ஒருவர் உங்கள் ராசியில தான் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்க போகின்றார். இந்த மாதத்தில் சூரியன் வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போக போகிறாரு. புதன் வந்து மீனம், மேஷம், ரிஷபம்னு சொல்லக்கூடிய மூன்று ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாரு. குருன்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷபம் மற்றும் மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. அதன் பிறகு ராகு கேத்துக்கள் வந்து மீனம், கும்பம், கன்னி, சிம்மம்னு சொல்லக்கூடிய வீடுகளில் சஞ்சரிக்க போகிறாங்க. இவ்வளவு கிரகங்கள் வந்து மாற்றத்திற்கு உட்பட்டதாக இருக்கிறது. மாறாமல் இந்த மாதம் முழுக்க ஒரே ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்னு பார்க்கும்போது செவ்வாய். இந்த செவ்வாய் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் யார் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அதாவது பிறந்த குழந்தைக்கு தாய் தந்தை எப்படிப்பட்டவர்களோ, எவ்வளவு முக்கியமானவர்களோ, தன் உயிரை தந்து காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களோ, அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தான் கடக லக்னம், கடக ராசிக்கு செவ்வாய். பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி, ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி. அவர் ராசியில் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்க போகிறார். அதனால் அவருடைய காரகத்துவமாக இருக்கக்கூடிய அம்சங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி பலனாக சொல்கிறோம். இதில் ஓரளவிற்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் தெரிந்திருக்கக்கூடிய அன்பர்கள், ஏன்னா இது போல் நம்ம வந்து நிறைய ராசி பலன்லாம் சொல்கிறோம், தினப்பலன், வார பலன், மாத பலன், இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கடகத்துக்கு வரும்போது செவ்வாய் நீச்சமாச்சே, அவர் எப்படி பலனை தருவார்ன்ற கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி வந்த கேள்வி நியாயம்தான், தவறு கிடையாது. ஆனாலும் பலன் கிடைக்கும். இந்த நீச்சம் பங்கமாகறதுக்கு, ஒரு கிரகம் நீச்சமாகும்போது அது மங்கமாகறதுக்கும், நீச்ச பங்கமாகி ராஜயோகம் ஆகிறதுக்கும் நிறைய விதிகள் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, ஒரு கிரகம் நீச்சம் ஆனாலும் கூட எங்கே போய் ஆகுது அப்படின்றத பார்க்கணும். உதாரணத்துக்கு மேஷ ராசியில் சனி நீச்சம். அப்போது அது வந்து கடுமையான நீச்சம்னு சொல்லலாம். அதிகமான கெடுபலன். அந்த கிரகம் சுத்தமாக தன்னுடைய பலத்தை இழந்துடும். ஏன்னா அந்த சனிக்கு வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு சனி வந்து பகை கிரகங்களாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் காலப்பகை, அப்படியே வந்து ரொம்ப பகை. நம்ம வந்து ஒரு திரைப்படம் பார்க்கும்போது, ஒரு அக்னி நட்சத்திரம் பார்க்கும்போது கார்த்திக்கும் பிரபுவும் வரும்போது ஒரு மியூசிக் போடுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டு அப்படி ஜோதிட ரீதியாக செவ்வாய்க்கும் சனிக்கும் வந்து பகையாக இருக்கும். பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து பகை. அதனால் சனி வந்து செவ்வாயோட வீட்டில் நீச்சமானால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன் சொல்லக்கூடிய கிரகத்தோடு சந்திரமங்கல யோகத்தை அடையக்கூடிய ஒருவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து சேரும்போது நட்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் ரொம்ப நமக்கு வந்து ஆச்சரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டு பேரும் இந்த அளவிற்கு சந்திரமங்கலம் சசிமங்கலம் சொல்லக்கூடிய யோகத்தை தருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பாக இருக்கக்கூடிய நிலையில் ஒரே அணியில் இடம் பிடிக்கிறாங்க. ஆனால் இந்த சந்திரனுடைய வீட்டில் கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருவார். செவ்வாயுடைய ரீஸ் ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம் அடைஞ்சிருவார். இப்படி நீச்சம் அடைந்தாலும் கூட அது முழுமையான பாதிப்பை ஏற்படுத்தாது. இரண்டாவதாக சூரியன் வந்து பலமாக இருக்கார். மூன்றாவதாக உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து மாதம் தொடங்கும் போது லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கின்றார். அதனால் கடகராசி அன்பர்கள் மே மாதத்தில் தாராளமாக மனை வாங்கலாம். நம்ம இந்த அக்னி நட்சத்திர பலன்களில் சொன்னோம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு சொல்லிட்டு, அதில் வந்து இது போல் மனை கோலக்கூடாது, கிரக ஆரம்பம் செய்யக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனால் மனை வாங்கலாமான்னா அது வேற இது வேற. மனை வாங்கிறதுன்றது ஏற்கனவே வந்து அதை வந்து போட்டுட்ருப்பாங்க. அதாவது வந்து ஒரு பிளாட்டை போட்டிருப்பாங்க, அதுக்கு வந்து ஒரு அப்ரூவல் இருக்கும், அதுக்கு வந்து ஒரு லே அவுட் இருக்கும். அப்படிப்பட்ட போய் வாங்கலாம். புதுசாக இப்போ வந்து போடக்கூடாதுன்றது தான் சொல்லியிருக்கு. அதனால் கடகராசி என்பர்கள் மே மாதத்தில் மனை தாராளமாக வாங்கலாம். மனை வாங்கியிருக்கீங்களா, வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தான் வந்து அடுத்ததாக இதை அடுத்த மாதத்துக்கு வச்சுக்கணும். வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. ஆனால் கட்டின வீட்டை வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணணுமா? நீங்கள் வெயிட் பண்ணணும், அடுத்த மாதம் நீங்கள் போகலாம். அப்போது மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம். வீடு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே நடந்து அடுத்த நாளே நம்ம பால் காய்ச்ச போகிறது கிடையாது. ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் நல்ல நாள் பார்த்து எல்லோரையும் கூப்பிட்டு அதன் பிறகு தான் நம்ம கிரகத்துக்கு அந்த பிரவேசமாக உள்ளே போவோம். அதனால் நீங்கள் வந்து மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம். அதன் பிறகு வண்டி வாகனங்கள் வாங்கலாம். கடகராசின்னு சொன்னாலே அந்த ராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து நவ கிரகங்களில் ரொம்ப வேகமாக பயணிக்கக்கூடிய ஒருவராக இருக்கார். ஒரு மாதத்தில் சூரியன் வந்து ஒரு ராசியில் இருப்பார். மா ஒரு மாதம் பூர்த்தி ஆகும்போது தான் அடுத்த ராசிக்கு போவார். ஒரு மாதத்தில் அதிகபட்சம் பதினேழு நாட்களுக்கு மேலே புதன் சுக்கிரன் வந்து அடுத்த ராசிக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சந்திரன் சொல்லக்கூடியவர் வந்து அதிகபட்சம் ஒரு ராசியில் ரெண்டே கால் நாள் தான் இருப்பார். உடனே அந்த ரெண்டே கால் நாள் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த ராசிக்கு வந்துடுவார் ஏறக்குறைய. அதனால் வேகமாக பயணிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அப்போ நீங்கள் வந்து அந்த சந்திரனுடைய ராசி கடக ராசி. கடக ராசியிலேயோ கடக லக்னத்திலேயோ நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்கள் வீட்டிலேருந்து நடந்து போய் பேருந்து நிலையத்தில், அதுபோல் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் காத்து இருந்து அந்த வண்டி வந்த வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கூட்டத்தில் ஏறி இறங்கி திருப்பி அங்கேருந்து நீங்கள் உங்கள் அலுவலகத்துக்கு பள்ளி கல்லூரிக்கு நடந்து போகணுன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக பிடிக்காத ஒன்றாக இருக்கும். அதனாலேயே லீவுனா நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. அந்த படிக்கிறதுக்கு கஷ்டம், வேலை செய்கிறதுக்கு கஷ்டன்றதெல்லாம் அப்புறம்தான். அந்த பயணம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால உங்களுக்கு லீவ் வந்தால் ஜாலியாக இருக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பார்க்கலாம். அந்த வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆச்சுன்னா அப்படியே முகம்லாம் பிரகாசமாக இருக்கும், ரெண்டு நாள் லீவு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வீக்கெண்டு, இப்போ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணால் கூட வீக்கெண்டு ரெண்டு நாள் லீவு இல்லையா, அவங்க கூட அதை போல் இருப்பாங்க.
கல்லூரி பயிலக்கூடியவர்களும் அந்த மாணவ மாணவிகளும் அப்படி இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சொகுசு பிரயாணம் தேவை, நல்ல ஒரு வாகனம் உங்களுக்கு தேவை. அதை வந்து இப்போ நீங்கள் செய்யலாம். அதாவது அலுவலகத்துக்கு போகக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பெரியவங்க செய்யலாம். இந்த கல்லூரிக்கு போகக்கூடியவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் பெரியவர்கள் வாகனம் வாங்கினா உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு திரும்ப வரணும். அதாவது நீங்கள் அந்த ஓட்டுநர் உரிமம் பெறக்கூடிய வயது வரலன்னு சொல்லும்போது அதுக்குள்ளே எடுத்து நீங்கள் இயக்குனீங்கன்னா பிரச்சனை. அப்போ என்ன ஆகும்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கிற பலன் வரும். அப்போ ஒரு கிரகம் வந்து நீச்சமாக இருக்கிற பலனை வந்து நம்ம கஷ்டப்படணுமா அல்லது நம்ம நல்லா இருக்கணுமான்றது நம்ம செய்யக்கூடிய செயல்களில் இருக்கிறது. அப்படியாக வாகன யோகமானது உங்களுக்கு ஏற்படுகின்றது. அதன் பிறகு உயர்கல்வி அம்சம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு மாதம் தொடங்கும் போது நான்கு கிரகங்கள் இருக்காங்க. அதில் இந்த புதன்னு சொல்லக்கூடியவர் தான் வித்தை காரகன்னு சொல்லக்கூடிய இந்த கல்விக்கு உண்டான ஒரு கிரகம். அவர் வந்து அந்த உயர்கல்வி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். நீச்சம் பங்கமாகின்றது. அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார், அந்த குரு வந்து பரிவர்த்தனை பெறுகின்றார். அதனால் உயர்கல்வி அம்சம் ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. அப்போது கடகராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உயர்கல்வி பயிலக்கூடிய அம்சம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இவ்வளோ பலன் இருக்குது. இப்போ இந்த கடகராசியில் வரக்கூடிய நட்சத்திர பலன்களை நம்ம பார்க்கணும். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். இதில் இந்த புனர்பூசம் நான்காம் பாத அன்பர்களுக்கு மேற்சொன்ன பலன்களோடு சேர்ந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு விசேஷ பலன் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆபரண சேர்க்கையானது ஏற்படும். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து தங்கம் வாங்கணுன்னா வாங்கலாம். என்னங்க தங்கம் வந்து இவ்வளோ விலை ஆயிருச்சு, பத்தாயிரம் ரூபாய் கிட்ட வரப்போது, இப்போ போய் வாங்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்யலாம். முதலீடுன்றது கூட அப்புறம்தான். தங்கம் வேணும், ஒரு ஆபரணம் வேணும்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அதற்கான அம்சங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன விசேஷ பலன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்துட்டு வெளியூர் வெளிநாடு செல்லணும்னு சொன்னால் அதற்கான அம்சம் சாதகமாக இருக்கிறது. வெளியூர் போய் படிக்கணுமா, வெளியூரில் இருக்கக்கூடிய காலேஜில் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு இடம் கிடைக்கணுமா, அதற்கான முயற்சியை செய்யுங்க. வெளியூரில் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுமா, அதற்கான முயற்சியை செய்யலாம். டிரான்ஸ்ஃபர் வேணும்னா நீங்கள் கேட்கலாம். அல்லது புதுசாகவே நான் வேலை வந்து நேரடியாகவே வெளியூர்லேயே அப்ளை பண்ணுறேன், அங்கேயே போய் சேர்றேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் செய்யலாம். இது இந்த மாதத்தில் உங்களுக்கு விசேஷ பலன். அப்புறம் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் என்ன அப்படின்னு கேட்டால் பட்டயங்கள், அதாவது பட்டங்களை பெற முடியும். நீங்கள் வந்து இப்போது இந்த ஆண்டு உங்களுடைய அந்த கல்லூரி படிப்பை பூர்த்தி செய்து அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி பட்டதாரியாக ஆகலாம். இது போல் ஆனவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கான சான்றிதழ்கள், சர்டிஃபிகேட்ஸ் வந்து கிடைக்காம இருக்கா, தாராளமாக இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அல்லது உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோ அல்லது வந்து ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ அல்லது அரசாங்கம் சம்பந்தமாக நிறைய ஆவணங்கள் இருக்கிறது இல்லையா, அதில் ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இது உங்களுக்கான விசேஷ பலனாக இருக்குது. மொத்தத்தில் கடகராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன, எதை வந்து செய்யவே கூடாது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு வரார் இல்லையா? அதனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். அதுக்காக தான் நம்ம என்ன சொன்னோம்னா, மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டோம். இது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத ஒரு செலவு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு கடனாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது தேவையான ஒன்றை பெற முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ஆடம்பர செலவு, வீண் செலவு, திட்டமிடாத செலவு கட்டாயமாக நீங்கள் தவிர்க்கணும். இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அம்பிகை வழிபாடு சால சிறந்தது. அம்பிகை வழிபாடுனா சிவாலயத்துக்கு போகிறீங்க. அப்போ நீங்கள் வந்து பழமையான சிவன் கோயில்களுக்கு போகும்போது ஆகம விதிகளின்படி பல கோயில்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்டால், சிவபெருமான் வந்து கிழக்கு பார்த்து இருப்பார், அம்பாள் தெற்கு பார்த்து இருப்பாங்க. நம்ம இப்போ வடக்கு பார்த்து நிற்கும்போது ரெண்டு பேரையும் ஒரு சேர வழிபடக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். அப்படிப்பட்ட அம்பிகை வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும்.